அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வை
வைஜெயந்தி குருக்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பதட்டமாகவும் இருக்காங்க. கூடவே கௌதம் சேர்ந்து பதட்டத்தோடு இருக்காங்க. இதை நம்ம சண்முகம் பார்த்துடுறாங்க. என்னது டிபார்ட்மெண்ட் விஷயங்கிறாங்க. ஆனால் டிபார்ட்மெண்ட் விஷயமா இருந்தால் வைஜெயந்தியும் குருவும் தானே பேசிக்கணும், கௌதம் எதுக்காக பதட்டப்படணும்? இவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு தான் தெரியல. ஆனால் இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு போகிற மாதிரியெல்லாம் தெரியுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சண்முகம் போவையிலையும் வரையிலையும் கவனிச்சிட்டு இருக்காங்க. வைஜெயந்தி அப்பப்போ பதட்டத்தோடவே ஃபோனில் பேசுகிறாங்க, கோவத்தோடவும் இருக்காங்க. இதை பார்த்த சண்முகத்துக்கு சந்தேகமாகவே இருக்குது. பாக்கியம் தான் நலங்கு முறையை செய்ய வேண்டிய முறைகாரராக இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டியை கூப்பிடுறாங்க. அந்த பிச்சைக்கார குடும்பத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. சரி, நீங்கள் வரலைன்னா என்ன, மாமா முத்துப்பாண்டியும் சிவபாலனும் இருக்காங்க.
மொ
அவங்க மாமன் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நலங்கு வச்சிடலாம் அப்படின்னு எஸ்கே பாக்கியம் ரெண்டு பேரும் முடிவு பண்ணிடுறாங்க. சிவபாலன் வீராவையும் முத்துப்பாண்டி ரத்னாவையும் ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீராவை சிவபாலன் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வர்றதை கௌதம் பார்த்துட்டு வைஜெயந்தி கிட்ட சொல்கிறாங்க. வைஜெயந்தி திரும்பி பார்த்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு, என்னம்மா இதெல்லாம் நடக்கிற முறையாங்கிறாங்க. ஆமாண்டி, முறை மாமங்கூட்டம் இதெல்லாம் சொந்த பந்தம் செய்யக்கூடிய சடங்கு, அதை தான் அவங்க முறையாக செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒன்றும் நீ பெருசாக எடுத்துக்காதேன்னு வைஜெயந்தியோட அம்மா சொல்கிறாங்க. இருந்தாலும் வைஜெயந்தி இதை ஏற்றுக்க முடியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கௌதம் கட்டிக்க போகிற பொண்ணை அவன் முறைப்பையன் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வரதை எப்படி நம்ம பார்த்துட்டு சகிச்சுக்கிறது? இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் தானே, அதுக்கப்புறம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க வைஜெயந்தி. வைஜெயந்தி இன்னொரு பக்கம் டென்ஷனாக இருந்தாலும் இந்த பக்கம் வீரா சிவபாலன் கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்ததை ஏற்றுக்க முடியாமல் பார்க்குறாங்க. சிவபாலன் வீராவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. முத்துப்பாண்டி ரத்னாவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அங்கே அறிவழகன் ரத்னாவை பார்த்துட்டு, ஆஹா என்ன கொள்ள அழகு ரத்னா, செம சூப்பராக அழகாக இருக்கு அப்படின்னு அங்கேருந்து பார்த்து ரசிக்கிறாங்க. ரத்னா அறிவை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வீரா அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. சிவபாலன் எதையும் கண்டுக்காம அமைதியாக இருக்காங்க. ஆனால் பாக்கியம் சிவபாலனையும் வீராவையும் பார்த்துட்டு, என்னம்மா சூப்பரான ஜோடி, என் மருமக என் வீட்டுக்கு வர மருமகனுக்காகவே பிறந்தவளா இருக்கா, சூப்பராக இருக்காங்கள ஜோடி பொருத்தம் அப்படின்னு எஸ்கே கிட்ட கேட்கவும், ஆமாத்த சிவபாலனுக்காகவே பிறந்த மாதிரி எல்லாம் இருக்கா வீரா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பெருமையாக பேசிட்டு இருக்காங்க.
என் மக.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே என்னது பாக்கியம் தான் மருமக மருமகன்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றதை கேட்ட வைஜெயந்தி இன்னும் டென்ஷனாக இருக்காங்க. பாக்கியம் பேசுறதை கேட்டு இந்த பக்கமாக சண்முகம் கோவப்படுறாங்க. அத்தைக்கு வேற வேலையே இல்லையா, எதுக்காக இப்படி ஸ்டேஜில் வந்து நின்றுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கு? இல்லை பரணி, உங்கள் அம்மாவை சும்மா இருக்க சொல்ல மாட்டியாங்கிறாங்க. டேய் அது ஏதோ பேசிட்டு போகுது, விடுடா, நடக்க போகிற கல்யாணத்தை பாரு அப்படிங்கிறாங்க பரணி. வைஜெயந்தி குருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன குரு, மாலதியை பிடிச்சிட்டியாங்கிறாங்க. மாலதியை கையங்களவுமா பிடிச்சிட்டேன், அவளை அடித்த வேகத்தில் விழுந்துட்டா, அதுக்கப்புறம் அவளை திரும்பி பார்க்குறேன் காணாங்கிறாங்க குரு. என்ன குரு, எங்கே இருந்தாலும் அவளை தேடி பிடிச்சி கண்டுபிடிங்கிறாங்க வைஜெயந்தி. குரு மாலதியை கண்டுபிடிச்சு அவ கதையை முடிச்சிருங்கிறாங்க வைஜெயந்தி. மேடம் என்ன சொல்றீங்க, கதையவே முடிச்சிட்டாங்கிறாங்க. ஆமா குரு, அவன் மட்டும் இங்கே வந்துட்டான்னா இந்த கல்யாணமே நடக்காது, எப்படியும் அவன் நிறுத்தி.
திருவா.
வெங்கடேஷும் மாலதியும் அப்படித்தான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அவங்க திட்டம் நடக்க விடாம நம்ம செய்யணும். இந்த வெங்கடேஷ் மாறு வேடத்துல அதுவும் என்னோட துப்பாக்கி எடுத்துட்டு வந்திருக்கான், அவனை எப்படியும் தேடி கண்டுபிடிக்கணும், இங்கே தானே வருவான், கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் மாலதியை விட்டுறாதீங்கிறாங்க வைஜெயந்தி.
வெங்கடேஷ் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டான், அறிவழகனையும் என் பையன் கௌதமையும் கொல்றதா முடிவு பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி நாம இங்கே பல பாதுகாப்பு போட வேண்டியதாக இருக்குது.
நீ
மாலதியை எப்படி தேடி கண்டுபிடிச்சு அவள் கதையை முடிச்சுட்டு உடனே நீ இங்கே வந்துடுன்னு சொல்கிறாங்க. குருவும் சரிங்க மேடம் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அங்கே மாலதியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் எல்லாம் நியமிச்சு வச்சுட்டு இந்த பக்கமாக குரு வெங்கடேஷை கண்டுபிடிக்கிறதுக்கு மண்டபத்து பூரா போலீஸை போட்டிருக்காங்க. பாதுகாப்போட எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் மாறுவேடத்தில் வந்திருக்காங்க. அதை சண்முகம் கூட கவனிச்சும் கவனிக்காம விட்டுறாங்க. கல்யாண வேலையை மும்முரமாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க சண்முகம். இங்கே வீரா ரத்னா ரெண்டு பேரும் மணமேடையில் நலங்கு வச்சு முடிச்சதும் அப்படியே அழகாக உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த பாக்கியம் சொல்கிறாங்க, அடடா என் வீட்டுக்கு வரப்போகிற மருமக எவ்வளோ அழகாக இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏத்த நான் அழகா இல்லையா அப்படின்னு ரத்னா கேட்குறாங்க. அடியே நீயும் அழகா தாண்டி இருக்க, இருந்தாலும் வீரா எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற மருமகளாச்சே, நான் மெச்சாமல் இருக்க முடியுமாங்கிறாங்க. அம்மா நீ இப்படியே பேசிட்டு இருந்த நானே உன்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். காலையில கௌதம் தான் வீரா கழுத்தில் தாலி கட்ட போறான், இது தெரிஞ்சும் நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, கொஞ்சம் பேசாம அமைதியா நில்லுங்கிறாங்க பரணி. ஏய் நீ என்னமோ சொல்லிட்டு போடி, ஆனாலும் என் சூடாமணி மாதிரி நீ சொல்லியிருக்காடி, சிவபாலன் தான் வீரா கழுத்துல தாலி கட்ட போறதா சொல்லியிருக்கா. என் மதனி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, நிச்சயமா கண்டிப்பா சிவபாலன் தான் வீரா கழுத்தில் தாலி கட்ட போறான், நீயும் பார்க்கத்தானே போற, காலையில பாருங்கிறாங்க பாக்கியம். அம்மா நீ இப்படியே சொல்லிட்டு இருந்த உனக்கு பைத்தியம் தாம்மா பிடிச்சிருக்கு. அடிப்போடி, நாளைக்கு அந்த வைஜெயந்தி முகத்துல தான் கரிய பூசின மாதிரி நிற்க போறா, அந்த வைஜெயந்திக்கு தான் பைத்தியம் பிடிக்க போகுது. சிவபாலன் வீர கழுத்தில் தாலி கட்டுனதும் நான் சந்தோஷமா என் மருமகளை அழைச்சிக்கிட்டு போக போறேன், எல்லாரும் பார்க்கத்தானே போறீங்கிறாங்க பாக்கியம். பைத்தியக்காரத்தனமா உளறிக்கிட்டு இருக்கிற கௌதம் வீர கழுத்தில் தாலி கட்டுனா அதை உன்னால ஏத்துக்கவே முடியாது, இப்படி நினைச்சிட்டு இருக்கிற நீ அதை பார்த்தா உனக்கு உடம்பு சரியில்லாமையும் போனாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏமா இப்படி பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டே இருக்க, நீ கொஞ்சம் அமைதியாவே இருக்க மாட்டியா, நீ கொஞ்சம் வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க பரணி. நான்லாம் போக மாட்டேன்டி, என் மாதிரி சூடாமணி காவலா இருக்கா, நிச்சயமா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி காட்டுவா பாருங்கிறாங்க.
ஏன்
என்னமோ சொல்லிட்டு நான் இதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பரணி அங்கிருந்து போறாங்க. வைஜெயந்தி குரு கிட்ட இருந்து ஃபோன் வருமா வருமானு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. குரு கிட்ட அடிக்கடி ஃபோன்ல பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சண்முகம் வைஜெயந்தி கிட்ட போய், என்ன மேடம் ஏதாவது பிரச்சனையா, என்கிட்ட சொல்லுங்க நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை ஒன்றும் இல்லை சண்முகம், டிபார்ட்மெண்ட்டோட வேலை எனக்கு இப்படி தான் இருக்கும், நீ புதுசாக என்ன பார்க்கறதுனால உனக்கு அப்படி தெரியுதுப்பாங்கிறாங்க.
இதெல்லாம்
வைஜெயந்தி கௌதம் கிட்ட போய் எச்சரிக்கை பண்ணி வைக்கிறாங்க. வெங்கடேஷ் மாறுவேடத்தில் இங்கே கன்னோட சுற்றிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவன் வந்து ஏதாவது ஒரு கூத்து பண்ணி வச்சிருவான், அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கிறாங்க. கௌதம் இதை கேட்டு பதறி போயிடுறாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க, வெங்கடேஷ் இங்கே வர போறானா, உங்கள் கன் எடுத்திருக்கானா, ஐயோ அவன் ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணிட்டானா என்ன செய்யறதுங்கிறாங்க கௌதம்.
எனக்கு
அதுக்கு தான் கௌதம் சொல்கிறேன், எச்சரிக்கையாக இரு, யார் பார்த்தாலும் சந்தேகமாக இருந்தால் உடனே பிடிச்சிடு, நான் போலீஸ் பாதுகாப்போடு தான் வச்சிருக்கேன், அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவனை தட்டி கொண்டு போயிடுவாங்க, அதுக்கு முன்னாடி நாமளும் எச்சரிக்கையாக இருக்கணுமில்லங்கிறாங்க வைஜெயந்தி.
சண்முகம்
வைஜெயந்தி பரபரப்பாக இருக்கிறத பார்த்துட்டு வெளியில வராங்க. வெளியில வந்து அந்த பேனர் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் வெங்கடேஷ் மாறு இடத்துல வராங்க. அவரை பார்த்ததும் சண்முகத்துக்கு சந்தேகமாக இருக்கு. ஆமாம் நீங்கள் யார், உங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, உங்கள் கண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதேங்கிறாங்க. சார் நான் இங்கே வேலைக்காக வந்திருக்கேங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க சண்முகம். வீராரத்னா அடுத்த நாள் காலையில் அலங்காரத்தோடு இருக்காங்க. அதை பார்த்த பாக்கியம், ஆஹா என் மருமக எம்பிட்டு அழகா இருக்கா அப்படின்னு நெட்டை நெரிக்கிறாங்க. என்னம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கிறாங்க. இங்கே பாண்டியம்மாவும் சவுந்தர பாண்டியும் பேசிக்கிறாங்க.
டே சவுந்தரம், இந்த கல்யாணத்தில் ஏதோ ஒரு குழப்பம் நடக்கிற மாதிரியே என் மனசுக்கு தோணுதுங்கிறாங்க. அக்கா எனக்கும் அப்படித்தான் தோணுது. நடக்கிறதையெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனையோ கலவரமோ நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நாம் அமைதியாக இருக்கும்போது அப்படி நம்மளை மீறி என்ன நடந்துருமோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. இந்த பாக்கியம் என்னடான்னா அப்படியே சிரிச்சுட்டே அங்கே போகிறா இங்கே வரா, சூடாமணி பேரை சொல்லிக்கிட்டே திரியிறா. மருமக ஏன் மருமக வீரா ஏன் அவ சிவபாலனுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு வேற பீத்திக்கிட்டு திரியிறாளேங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, இவளுக்கு கோட்டி பிடிச்சிருக்குக்கா, இவ தான் அப்போ இருந்து இப்படியே சொல்லிட்டு இருக்காளே, அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுக்கா. அந்த வைஜெயந்தி மேடம் இருக்காங்களே அவங்க சொன்னதை செய்வாங்க. அப்படி ஒரு வேளை நடக்கலைன்னா ஒரே போர்டு போட்டு தள்ளிடுவாங்கங்கிறாங்க சுதந்திரபாண்டி. ஓ அப்படியா சொல்கிற, சரி அப்படியே விழுந்தாலும் இலவு தானே விழப்போகுது, விழட்டும். இந்த வெறும்பைய சண்முகம் கத்தி கதறி துடிக்கிறதையாவது நம்ம பார்த்துட்டு போகலான்னு பாண்டியம்மா இப்படி ஒரு பக்கத்தில் பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த பாக்கியம் சொல்கிற மாதிரி சிவபாலன் கீர் வீரா கழுத்தில் தாலி கட்டிட்டா என்னடா பண்ணுறது சுதந்திரங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா இந்த ஒத்த ஓட்டு முடிவாக சொல்லிட்டான், அந்த வீராவுக்கு அவன் ஆசைப்படவும் இல்லை, அவ கழுத்தில் தாலி கட்டவும் மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது என்ன மீறி அவன் போய் தாலி கட்ட முடியாதுக்கா. நான் இருக்கும்போது இந்த ஒத்த ஓட்டு போய் அவ கழுத்தில் தாலி கட்டிடுவானா, விட்டுருவேனாக்கா நான், அதுக்காகத்தானே நான் இப்படி காத்து கிடக்குறேங்கிறாங்க. ஆமாண்டா சவுந்தரம், இந்த ஒத்த ஓட்டு மனசு மாறி போய் அவ கழுத்தில் தாலி கட்டிட்டு போறான், நம்ம எச்சரிக்கையாக பார்த்துக்கணுங்கிறாங்க. முத்துப்பாண்டிக்கு சந்தேகமாக இருக்குது. உடனே வெங்கடேஷோட அப்பா அம்மா கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு பார்க்கும்போது ஆமாம் இந்த ரத்னாவை கொலை பண்ணுற போறதா அவன் தண்ணியை போட்டுட்டு உளறிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான் என்ன ஆனானே எங்களுக்கு தெரியலன்னு அப்பா அம்மா புலம்பி தள்ளுறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டிக்கு சந்தேகமாக இருக்குது. ரத்னா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி காட்டணும், அதுக்காக நம்ம பாதுகாப்பு போட்டாகணும்னு கல்யாண மண்டபத்தை சுற்றி பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அதை சண்முகத்துக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. சண்முகத்துக்கு சந்தேகப்பட்ட மாதிரியே ஓ ஒரு நபர் இங்கே சுற்றிட்டு இருந்தானே அது அவன் தானா அப்படின்னு சந்தேகம் வந்துடுது. சண்முகம் மறுபடியும் அந்த நபரை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆளை காணோம். வைகுண்டம் இன்னும் 5-6 பேர் சேர்ந்து எல்லாரும் சீட்டு கட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு சண்முகம் வராங்க. அங்கே ஒரு முருகர் போட்டோ விழுந்து கிடக்குது. அதை எடுத்து பார்க்குறாங்க சண்முகம். அதை திருப்பி பார்க்கும்போது விருமனோட ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்ததும் சண்முகம் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்த பரணி என்னடா இது, யாரோட ஃபோட்டோ, இந்த பக்கம் பார்த்தா முருகராக இருக்கிறாங்கிறாங்க. ஆமாம் இந்த ஃபோட்டோவை கௌதம் தான் வச்சுட்டு இருந்தான்னு சொல்கிறாங்க சண்முகம். அப்படின்னா கௌதமோட அப்பா தான் இவரா அப்படின்னு கேட்குறாங்க பரணி. இருக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் வைஜெயந்தி இது வரைக்கும் அவங்க வீட்டுக்காரரோட பேரையும் சொல்லலை, அவங்க உருவத்தையும் காட்டலைங்கிறாங்க. வைஜெயந்தி குரு ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத எப்படியோ சிவபாலன் கேட்டுறாங்க. வைஜெயந்தி விவரமாக குரு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பாரு குரு, மாலதியை நீ பிடிச்சே ஆகணும். அவ எஸ்பி ஆஃபீஸரை போய் பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை தான், அதனால அவளை எங்கே கண்டாலும் போட்டு தள்ளிடு. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்தே ஆகணும். என் புருஷன் சாவுக்கு காரணமான இந்த சண்முகனை நான் பழி வாங்கியே தீரணும். அதுக்காகத்தானே என் பையன் கௌதம் இஷ்டம் இல்லாதவனை வீராவை லவ் பண்ண வச்சு வீராவும் காதல் வலையில விழுந்தா. இருந்தாலும் இந்த சண்முகம் எங்களை முழுமையாக நம்பினா, அவன் நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி நடிச்சு இந்த வீராவை என் வீட்டு வேலைக்காரியாக்கணும், என் காலுக்கு கீழே இந்த சண்முகம் குடும்பத்தை போட்டு மிதிக்கணும் அப்படின்னு வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் அந்த பக்கமாக போயிட்டு இருந்த சிவபாலன் காதார கேட்டுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா சிவபாலனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது.
வைஜெயந்தி ஏபிஎஸ் மேடம் இவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தோடு இருக்காங்களே, நம்ம அத்தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னா நாம தான் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
குடும்ப
கொஞ்சம் கூட தாமதிக்க கூடாது, முகூர்த்த நேரத்துக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது, நானே போய் வீரா கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு சிவபாலன் அங்கிருந்து ஓட்டமாக ஓடி போனதும் மேடையில் ஏறி உட்கார்றாங்க. வீரா கழுத்தில் தாலி எடுத்து கட்டிடுறாங்க. அங்கிருந்து யாருமே இதை எதிர்பார்க்கல. பாக்கியம் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு பதறி போய் நிற்கும்போது சிவபாலன் வீரா கழுத்தில் தாலி கட்டினதை எல்லாரும் பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே வைஜெயந்தி போன் பேசி முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்க்குறாங்க. வீரா சிவபாலன் ரெண்டு பேரும் தான் மேடையில் பொண்ணு மாப்பிள்ளையா நிற்கிறாங்க.
மணமேடை
இங்கே ரத்னா அறிவு ரத்னா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. அங்கே வெங்கடேஷ் சண்முகம் பிடியில் சிக்கிடுறாங்க.
சன்
இந்த பக்கமாக கௌதம் மாலையோடு அப்படியே ஏமாந்து போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வைஜெயந்தி உச்சக்கட்ட கோபத்தில் ஆக்ரோஷமாக சண்முகம் என்னது அப்படின்னு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சிவபாலன் கெத்தாக வந்து மாசா வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மேடம், நீங்கள் இந்த குடும்பத்தில் பொண்ணெடுக்க வந்ததுக்கான காரணம் உங்கள் வாயாலேயே நான் கேட்டுட்டேன், அதனால தான் இப்போ வீராவை ஏன் பொண்டாட்டியே ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க சிவபாலன். இதை கேட்டதும் அப்படியே வைஜெயந்தி ஆடி போய் நிற்கிறாங்க. சண்முகம் என்னமே புரியாமல் என்னடா சிவபாலா என்ன சொல்கிற அப்படின்னு பரணி சண்முகம் ரெண்டு பேரும் கேட்குறாங்க. ஆமா தான், இவங்க யார் தெரியுமா, இவங்க வீட்டுக்காரர் சாவுக்கு நீ தான் காரணம்னு சொல்றாங்க தான். இந்த குடும்பத்தை பழி வாங்குற நோக்கத்தோட தான் இந்த குடும்பத்துல சம்மந்தம் பண்ண வந்திருக்கிற யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருந்ததை என் காதார கேட்டேன்னு சொல்றாங்க சிவபாலன்.
இவங்களை
இந்த பக்கமா சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் குட்டி குட்டின்னு குதிக்கிறாங்க. டே ஒத்த ஓட்டு, ஏன்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, நீ வீட்டுக்கு வந்துட்ட பாரு, அதுவும் இந்த வெறும்பைய வீட்டுல பொண்ணு எடுத்தியா, நானே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன், உனக்கு எப்படிடா இப்படி மயக்கினா, அதுவும் உங்க அம்மா என்ன மாய மந்திரம் போட்டாலோ இப்படி போய் தாலியை கட்டி விழுந்துட்டியாடா அப்படின்னு பாண்டிகம்மா ஒரு பக்கம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சிவபாலன் அவங்க பேசுறது எல்லாம் சட்டை பண்ணிக்காம இனிமே ஏன் பொண்டாட்டி அது வீரா தான். யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல சிவபாலன் வீரா கழுத்துல தாலி கட்டினதுனால அங்க எல்லாத்துக்குமே அதிர்ச்சியா நிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏமாற்றத்துல இருக்காங்க. இந்த பக்கம் பாக்கியம் மட்டும் அவ்வளவு சந்தோஷத்துல இருக்காங்க. பாத்தியா என் சூடாமணி எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கா, நான் சொன்னது நடந்ததா இல்லையா அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா சவுந்தரபாண்டி பாக்கியத்து மேல சரியான கட்டும் கோபத்திலையும் வெறுப்புலையும் நிக்கிறாங்க. ஏ பாக்கியம் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும், வா பேசி எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு திட்டம் போட்டு எங்களை எல்லாத்தையும் ஏமாளியாக்கியிருக்கியா, உனக்கு இருக்குடியா அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லுவான்.
இருக்கிறேன்.
அட போயா, என் பையன் என்ன ஆசைப்பட்டானோ அதுதான் நடந்திருக்கு, என் பையனை மீறி இனிமே உன்னை பத்தி எனக்கு என்ன கவலை, நான் நினைச்ச மாதிரி என் மவன் என் மருமகளை இப்போ தாலியை கட்டி முறையா வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறான், இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க பாக்கியம் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் சிவபாலனை பார்த்து அடடா என் மவனும் மருமவளும் பொண்ணு மாப்பிள்ளையும் எம்பிட்டு அழகா ஜோடியாக இருக்காங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் முறையாக நான் என் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போக போகிறேன்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சண்முகம் புரியாம அத்தை என்னது இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கவும் சிவபாலன் நடந்தது எல்லாம் சொல்கிறாங்க. அப்பவும் சண்முகத்துக்கு சந்தேகமாக இருந்தது. கௌதம் பாக்கெட்லேருந்து அந்த ஃபோட்டோ விழுந்து கிடந்தது. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் அது விருமன்னு தெரிஞ்சதும் அது யார் ஃபோட்டோ என்னங்கிறது தெரியாதனால நானே குழப்பத்தில் இருந்தேன். இப்போ சிவபாலன் அதுக்கான விடையும் கண்டுபிடிச்சிட்டான். அப்போ வைஜெயந்தியோட புருஷன் தான் அந்த விருமனா அப்படின்னு சண்முகம் வந்து வைஜெயந்தி கிட்ட கேட்குறாங்க. அப்போ வைஜெயந்தி சொல்கிறாங்க, ஆமாண்டா, என் புருஷனோட சாவுக்கு காரணம் நீ தான். என் பொட்டையும் பூவையும் அழிச்சு என்னை அனாதையாக நடு தெருவில் நிற்க வச்சியெல்லாம், அதுதான் உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகத்தான் நான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடையே பண்ணுனேங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க சண்முகம். வைகுண்டம் கண் கலங்கி நிற்கிறாங்க. பாத்தியா சண்முகம், சூடாமணி நம்ம கைவிடலை, நம்மளை சுற்றியே இருக்கா. அப்பவும் பாக்கியத்துக்கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கா, அந்த வைஜெயந்தி கிட்ட போய் விழுந்துடாதேன்னு சொன்னதுனால தான் பாக்கியம் எச்சரிக்கையாக தான் மாவனை மாப்பிள்ளையாக கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி எப்படியோ நம்ம பொண்ணு வீராவை காப்பாற்றிருக்கான்னு சொல்கிறாங்க வைகுண்டம். வைஜெயந்தி கிட்ட பரணி வந்து பேச வராங்க. இதை பார், நீ எதுவும் பேசாதேங்கிறாங்க. பரணி ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. சண்முகம் நடந்ததை எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றதுனே தெரியாமல் நிற்கிறாங்க. அப்போ தான் கௌதம், ஏமா இவ்வளவு ஏமாற்றத்துக்கு காரணமாக நிற்கிறமே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த சண்முகம் தானா? அப்பா இறந்ததுக்கு சண்முகம் தான் காரணமாங்கிறாங்க. நடந்த விவரத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் கௌதமத்துக்கு எதிரியாக வராங்க.
சண்முகம்.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.